Kanicars திருப்பூருங்க. வணக்கம். நம்ம Kanicars எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவனாசிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவிலையும், பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவிலையும், Gandhinagar சிக்னல் கிட்டேயே ஹெச்பி பங்கு அருகிலே இருக்குதுங்க. நம்ம Kanicars பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருட காலமாக இதே இடத்துல இயங்கிட்டு இருக்குதுங்க. நம்ம வந்து ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா பட்ஜெட்லேருந்து எட்டு லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் வந்து கார் வச்சுருக்குறோங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் எல்லாம் கிடையாது. நம்ம சொல்கிற ப்ரைஸ்லேருந்து நெகோசியபிள் பண்ணி தரலாங்க. இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுக்கு மேலே இருக்கிற வண்டி எல்லாமே வந்து நம்ம பேங்க் லோன் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி தரோம். வாங்க, ஒரு பத்து வண்டி இப்போ புதுசாக நம்ம அறிமுகப்படுத்திக்கிறோம். உள்ளே வாங்க, வீடியோ பார்க்கலாங்க. Kanicars திருப்பூருங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி வந்து ஹோண்டா அமேஸ் பெட்ரோல் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model, second owner variant, Tiruppur number தாங்க. இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இது பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கும். ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ஹேட்ச்பேக்கான வண்டிங்க. வண்டி தெளிவாக இருக்கும். நாலு டயருமே ஒரு எயிட்டி பர்சன்ட் இருக்கும். இதுக்கு நம்ம பேங்க் லோனும் பண்ணி தரலாங்க. வெறும் சின்ன முன்பணம் கட்டினா போதும் இதுக்கு. இது ஃபுல் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே போட்டிருக்கு. வண்டி தெளிவாக இருக்கும். பெட்ரோல் வண்டி. இது மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு கிடைக்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தாயிரரூவா கோட் பண்ணுறேங்க. இது ஒரு ஃபேமிலிக்கு வந்து ஒரு நல்ல ஹேட்ச்பேக்கான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியில் வந்து இக்னேஸ் மாடலுங்க. மேக்னா டைப்பில் A C, power steering, power window, ரெண்டு ஏர் பேக் வந்துடும். இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் பாஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றுக்கு இருபத்தி ரெண்டு, சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. ஃபுல் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே போட்டிருக்கோம். வண்டி தெளிவாக இருக்கும். இதுக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபண்டிங் கிடைக்கும். மாருதியில் வந்து இது இக்னேஸுங்க. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் பாஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது பெட்ரோல் வேரியண்ட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். இது வந்து ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தான், பிக்சட் ப்ரைஸ் கிடையாது. இது பிரீஸாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு model, Z D I variant, top end model. இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வாங்க உள்ள வீடியோ பார்க்கலாங்க.
A C, power steering, power window வந்துருங்க.
AC இந்த மாடல் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, dual air bag, alloy wheel எல்லாமே வந்துடும். ஃபுல் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே போட்டிருக்கு. இன்சூரன்ஸு ஃபுல் இன்சூரன்ஸ் இருக்குது இந்த வண்டிக்கு. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் கிடைக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழே முக்கால் தான் கேட்குதுங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உண்டாயில் வந்து வெர்னா மாடலுங்க. டீசல் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, செகண்ட் ஓனருங்க. வாங்க உள்ளே போய் வீடியோ பார்க்கலாங்க. செடான் டைப் காருங்க. இது ஃபேமிலிக்கு வந்து ஒரு ஹேட்ச்பேக்கான வண்டி.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது கிடைக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நாலேகால் லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தாங்க. மாருதி பலினோங்க. இது டாப் அண்ட் வேரியண்ட் மாடலுங்க. இது பெட்ரோல் வேரியண்ட்டு. இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதோட நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் பன்னெண்டு பன்னெண்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரரூவா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள். மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ஒரே ஓனர் வண்டி தாங்க. இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வாங்க உள்ள வீடியோ பார்க்கலாங்க. இது சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. இது மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது கிடைக்கும். ஃபுல் மேட்டு கட் மேட்டு எல்லாமே போட்டிருக்கு. வண்டி மிக தெளிவாக இருக்கும்.
டெஸ்டிங் செட்டு போட்டிருக்காங்க.
இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரரூவா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தாங்க. மாருதி ஸ்விஃப்ட்டு டீசல் வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனருங்க. இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தான் ஓடி இருக்குது. வாங்க உள்ள வீடியோ பார்க்கலாம். இதில் நாலு டயருமே புதுசு போட்டிருக்கு. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது கிடைக்கும். ஒரு ஃபேமிலிக்கு வந்து ஒரு ஹேட்ச்பேக் வண்டிங்க இது. ஃபுல் மேட்டு கட் மேட்டு எல்லாமே போட்டிருக்கு. டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டிருக்கு. ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்குது இந்த வண்டியில். மாருதி ஸ்விஃப்ட்டு மாடலுங்க. டீசல் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, செகண்ட் ஓனருங்க. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தான் ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாலே லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள்ங்க. மகேந்திரா பொலிரோங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் வேரியண்ட்டு தாங்க. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபதாயிரம் தான் ஓடி இருக்குது. இது டாப் அண்ட் வேரியண்ட்டு, ஜட்டலக்ஸுங்க. உள்ளே வாங்க வீடியோ பார்க்கலாம். இதில் நாலு டயருமே நம்ம புதுசு போட்டிருக்கோம். வண்டி தெளிவாக இருக்கும். இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இருபது கிடைக்குங்க. இது ஒரு எயிட் சீட்டர் மாடலுங்க. மகேந்திரா பொலிரோ ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் வேரியண்ட்டுங்க. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபதாயிரம் தான் ஓடி இருக்குது. இதோட டீசல் மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது கிடைக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிளுங்க. நிசான் மைக்ரா டீசல் வேரியண்ட்டுங்க. இது சிங்கிள் ஓனர் வண்டி தான். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தான் ஓடி இருக்குது. இதில் நாலு டயருமே புதுசு போட்டிருக்கு. வாங்க உள்ள இன்டீரியர் பார்க்கலாம். இது சிங்கிள் ஏர்பேக் வர வேறு மாடலுங்க. இது மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது கிடைக்கும்.
மைக்ரா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, டீசல் வேரியண்ட்டு. இது மைலேஜ் இருபது கிடைக்கக்கூடிய வண்டிங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கோட் பண்ணுறோம். வெறும் ஐம்பதாயிரரூவா கட்டினா போதும், மூணு லட்ச ரூபா பேங்க் லோனே கிடைக்கும். மாருதி பலினோ ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, செகண்ட் ஓனருங்க. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வாங்க உள்ளே பார்க்கலாம் வீடியோ. மாருதி பலினோங்க, டீசல் வேரியண்ட்டு. இது மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும் கிடைக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைவ்ல அஞ்சு லட்ச ரூபா தான் கேட்குறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தாங்க. மகேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, செகண்ட் ஓனருங்க, விஎல்எக்ஸ் டாப் எண்ட் மாடலு. வாங்க உள்ள வீடியோ பார்க்கலாம்.
ஐம்பத்தி எட்டு எந்த ஊருங்க?
மதுரை நம்பருங்க.
ஆதார் நம்பர்.
இது எம்ஆக் இன்ஜின் வந்துடும். வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க. மகேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, செகண்ட் ஓனருங்க. வண்டி தெளிவாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தாங்க. மாருதி ஆல்டோ எல்எக்ஸ்ஐ மாடலுங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு. ஓனர் பார்த்தா தான் மூணு ஓனரு. மற்றபடி எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே இப்போ எடுத்திருக்கோம், எல்லாம் கரண்டில் இருக்குது. நாலு டயருமே புதுசு. வாங்க உள்ள வீடியோ பார்க்கலாம்.
புது டயர் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க. மாருதி ஆல்டோ எல்எக்ஸ்ஐங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, ஓனர் மட்டும் தான் மூணு. இது மூணு ஓனருங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரரூவா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். ஹுண்டாய் சாண்ட்ரோங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. இது ஒரு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நாலு டயருமே புதுசு போட்டிருக்கு. வாங்க உள்ள வீடியோ பார்க்கலாம். இல்லை A C, power steering, power window, central lock, ரெண்டு சாவி எல்லாமே வந்துடும். வண்டி தெளிவாக இருக்கும். இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிடைக்கும். இல்லை சீட் கவரு, இன்டீரியர் எல்லாமே வண்டி தெளிவாக இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரரூவா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். மகேந்திரா வெரிட்டோனுங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
பெட்ரோலா டீசலுங்களா?
Diesel variant, top end model.
டீசலுக்கு எவ்வளோ மைலேஜ் கிடைக்கும்?
Mileage வந்து இருபது கிடைக்குங்க.
மகேந்திரா வெரிட்டோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா தான் விலை கேட்குறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள். ஃபோர்டு ஃபிகோ இது டைட்டானியம் மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, டீசல் வேரியண்ட்டு. இதில் மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு கிடைக்கும். வாங்க உள்ளே போய் வீடியோ பார்க்கலாம். இதில் ரெண்டு ஏர் பேக்கு, அலாய்வீல் எல்லாமே வந்துடும். பேட்ரி புதுசு போட்டிருக்கு, வண்டி தெளிவாக இருக்கும். ஃபோர்டு ஃபிகோங்க இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு சிங்கிள் ஓனர் வண்டி தான். டைட்டானியம், ரெண்டு ஏர் பேக், அலாய்வீல்லாம் வரும். இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு கிடைக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். மாருதி ஆல்டோ எல்எக்ஸி மாடலுங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, செகண்ட் ஓனருங்க. வாங்க உள்ள வீடியோ பார்க்கலாம். ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி தெளிவாக இருக்குங்க.
ஏசிலாம் ஒர்க்கிங்களா?
ஏசி ஒர்க்கிங், நாலு டயர் புதுசு போட்டிருக்கு, வண்டி தெளிவாக இருக்கும். மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு செகண்ட் ஓனருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தாங்க. ஃபோர்டு ஃபீஸ்டா ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, ஈரோடு நம்பர் தாங்க. வாங்க உள்ள வீடியோ பார்க்கலாம்.
பெட்ரோலா டீசலுங்களா?
டீசல் வேரியண்ட்டு, மைலேஜ் இருபது கிடைக்கக்கூடிய வண்டி. சீட் கவரு, ஃபுல் மேட்டு எல்லாமே போட்டிருக்கு. வண்டி தெளிவாக இருக்கும்.
ஏசிலாம் ஒர்க்கிங்களா?
ஏசியெல்லாம் நல்லா ஒர்க்கிங்க. ஃபோர்டு ஃபீஸ்டா சிங்கிள் ஓனரு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஈரோடு நம்பருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரரூவா கோட் பண்ணுறோம். நெகோசியபிள் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது.